Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது இருபத்தி ஆறு வரை கேட்டை நட்சத்திரம். தொன்னூற்றி மூன்று ஒன்பது மூன்று ஒன்பது செவ்வாய், மூன்று குரு. செவ்வாயின் குணம் என்ன? வீரம், வேகம், வீரியம், கோபம். அடுத்து தொடர் முயற்சி, தொய்வில்லா தொடர் முயற்சி உண்டு. இவர் இந்த குணத்தோடு இல்லை. இன்னொரு எண் சேர்ந்திருக்கிறது, மூன்று குரு. குருவின் தன்மை என்ன? நல்லதை செய்தல், நல்லதை மட்டுமே செய்தல், நேர்மையை விரும்புதல், சத்தியப்படி நடத்தல், தன் மீது எந்த பழியும் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாயிருத்தல். இது குருவின் பண்பு. இந்த இரண்டும் இணைகிறது. யாராவது கஷ்டப்பட்டால், அவர்கள் கஷ்டப்படுவது இவர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் அழைக்காமலேயே சென்று அவர்களுக்கு உதவுவார். ஒருவருடைய கஷ்டத்தை போக்குவது என்பது இவர்களுக்கு மிக மிக பிடித்தமான ஒரு செயல். தன் கை காசு செலவு செய்து அலைந்து திரிந்து அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை முடித்து கொடுத்து அவர்கள் சிரிப்பதை பார்த்து ஆனந்தப்படும் நபர்கள் இவர்கள். அந்த எண் தான் இந்த எண். ஆக தொன்னூற்றி மூன்று என்ற ஒரு எண், ஒன்பது மட்டும் இருந்தால் செயல்திறனோடு முடிந்துவிடும். மூன்று இணைந்ததால் அவை நற்செயலாக மாறுகிறது. யாருக்கேனும் ஏதேனும் ஒரு கஷ்டம், அவர்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்றெல்லாம் இவர்களுக்கு தெரிந்தால் உதவிட தயங்க மாட்டார்கள். கோபம் உண்டு. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீர்கள், கோபம் உள்ள இடத்தில்தான் குணம் இருக்கும் என்று. ஒருவேளை இந்த எண் கொடுத்த பாதிப்பாக அது இருக்கலாம். இந்த எண்ணில் உள்ளவர்களுக்கும் இந்த எண் எங்கே இருக்கிறதோ அந்த இடத்திற்கும் இந்த குணம் பொருந்தும். நாம் பார்த்திருக்கிறோம், வீட்டிலும் வெளியிலும் ஒரு சில நல்லவர்கள் ஏதோ ஒரு தவறு நடந்து அந்த தவறை பொறுக்க மாட்டாமல் கோபித்துக் கொள்வார்கள்.
அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் நம்மிடம் வந்து I'm sorry, கோச்சிக்காதப்பா, கோய்த்து கொள்ளாதீர்கள் என்று ஏன் மன்னிப்பும் கேட்பார்கள். அந்த குணத்தை யார் தருவது? இந்த தொண்ணூற்றி மூன்று தான் கொடுக்கும். இந்த தொண்ணூற்றி மூன்று அது போன்ற குணத்தை கொடுப்பதற்கென்றே உள்ள ஒரு எண். சரி, இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பெயர் தொண்ணூற்றி மூன்றில் முடிந்தாலோ அல்லது தொண்ணூற்றி மூன்று என்ற இடத்தில் நீங்கள் இருந்தாலோ அந்த இடத்திற்கு உண்டான தன்மை என்னவென்று சொன்னால் நம்பிக்கைக்கு உரியவர்கள். கோடி கொடுத்தாலும் கொடிய செயல்களில் மனம் வரவே வராது. எந்த காரணத்தை கொண்டும் தன் பெயர் கெட்டுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் கவனமாக இருப்பார்கள். மற்ற பெண்களை கனவிலும் நினையேன் என்று ராமன் சொன்னானே, அதுபோல் இவர்கள் கனவிலும் கெட்ட வேலையை செய்ய வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். ஆக தொன்னூற்றி மூன்று என்ற அந்த எண், அந்த எண் இருக்கும் இடம் நம்பிக்கைக்கு உரிய ஒரு நல்ல இடம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று வேலைப்பளு அதிகம். எந்த அளவுக்கு வேலை செய்தீர்களோ அந்த அளவுக்கு உண்டான வருவாய் வருவதாகவும் காட்டவில்லை, சற்று குறைவாகத்தான் வரும் போல் தெரிகிறது. கூடுதல் கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, ஒரு சாதனையை இன்று நீங்கள் நிகழ்த்துவீர்கள். நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை உங்களது பேச்சால் இன்று நடத்தி முடிப்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, ஒரு காரியத்தை, நல்ல காரியத்தை நடத்தி முடிப்பீர்கள். நன்மையாகத்தான் முடிகிறது இந்த நாள். ஆனால் அந்த நன்மை கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காமல் சற்று காலம் தாழ்த்தி கிடைக்கும்.
கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வேண்டியதை, நீங்கள் விரும்பியதை பெற்றுக்கொள்ள ஒரு சிறு போராட்டம் நிகழ்த்த வேண்டும். அது என்ன போராட்டம்? உங்கள் மீது சுமத்திய ஒரு சிறு பழியை துடைத்து எறிவதில் இன்று நீங்கள் முனைப்பு காட்ட வேண்டிய நாளாக இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பெற்றிருக்கும் உங்கள் திறமையை காட்டி நல்லபடியாக பேசி பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. அதிர்ஷ்டம் தரும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, எதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்தால்தான் நல்லது நடக்கும். இந்த விஷயம் சரிவர புரியாத காரணத்தால் பலர் தோல்வி அடைகின்றார்கள். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியதை செய்ய வேண்டிய முறையில் செய்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது இன்று. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சு பலரும், ஏன் கேட்போர் அனைவரும் மதிக்கத்தகுந்த பேச்சாக இருக்கும். இதனுடைய பின் விளைவு நாளைய தினம் உங்களை நாடி சில அழைப்புகள் வரும். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த கணக்கு இன்று தப்பாது. தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், நாளைய தினம் நாம் எதை கண்டிப்பாக செய்தாக வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு பிறக்கும் நாள்.
மகர ராசி அன்பர்களே, சோதனைகளை கடந்து நல்லவைகளை சந்தித்து அதை நல்லபடியாக ஒரு சில காரியங்களை செய்து முடித்து வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாள். இவையெல்லாம் ஒரு பெரியவர் சொன்ன யோசனையின் பேரில் உங்களுக்கு நடக்கும். கும்பராசி அன்பர்களே, ஒரு சில நேரங்களில் மாற்றார் யோசனையும் மதிக்கத்தக்கதாக இருக்கும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் அமைந்து அது போன்ற ஒரு யோசனை வந்து நீங்கள் நல்ல வேளையாக அதை ஏற்று அதன்படி நடந்து லாபம். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, உங்களது கல்வி மற்றும் திறமை, உங்கள் அணுகுமுறை உங்களது அணுகுமுறை இந்த இரண்டும் நல்லபடியாக இணைந்து உங்களுக்கு பெருத்த ஒரு நன்மையை இன்று செய்ய இருக்கிறது. இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.